வணக்கம் நண்பர்களே, Sivam Astro Prediction I P L prediction பார்த்துட்ருக்கோம். நம்ம சேனலுக்கு தான் ஃபஸ்ட் டைம் என்னென்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு எந்த ஊர்லேருந்து இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னு ஒரு கமெண்ட் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிட்டு இந்த வீடியோ பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நேற்று match R C B versus Lucknow Super Giants என்னென்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேஎல் ராகுல், Quinton de Kock Quinton de Kock first batting இருந்தால் பிரமாதமாக விளாடுவார்னு சொல்லியிருந்தோம். ஸோ கிட்டத்தட்ட அவர் தான் வந்து அதிகப்படியான ரன் அடித்தார். அதே மாதிரி வந்து படிக்கல் சொல்லியிருந்தோம், நல்லா விளாண்டார். லோம்ரோர் செகண்ட் பே இம்பேக்ட் பிளேயராக லோம்ரோர் செகண்ட் பேட்டிங் வந்தால் நல்லா விளாடுவார்னு சொல்லியிருந்தோம். ஸோ அவர் விளாண்டுருக்காரு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸ்வெல், ஸ்டோயினிஸ், சிராஜ், நவீன் உல்ஹக் நவீன் உல்ஹக் ஒரு கேப்டன் ஆப்ஷனும் கொடுத்துருந்தோம். ஸோ நல்லா விளாண்டார். லாஸ்ட் டைம் நல்லா ஓவர் போட்டார். ஸோ கிட்டத்தட்ட வந்து ஓரளவுக்கு ஒரு ஒன்பது பேர் பிளேயருக்குமா ட்ரீம் டீம் வந்திருந்தாங்க. இதில் ஒரே ஒரு வருத்தத்துக்குரிய நிகழ்ச்சி நிகழ்வு என்னென்னு கேட்டால் மேட்ச் ப்ரிடிக்ஷன் தப்பாயிடுச்சு. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த லாஸ்ட் ஒரு ஒன் ஹவரில் ஆட்டம் மாறும் அப்படின்னும் அதே மாதிரி ஆட்டம் மாறிடுச்சு. அது வந்து இந்த பக்கம் ப்ராபபிலிட்டியை லக்னோ பக்கம் போயிடுச்சு மேட்ச். ஸோ நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணது வேறு. என்னதான் இருந்தாலும் கணிப்பது நாம இருந்தாலும் தீர்மானிப்பவன் இறைவனே அப்படிங்கும்போது நம்ம அதில் ஒன்றுமே செய்ய முடியாது. கடவுள் தான் தீர்மானிப்பார். சரி, ஓகே. இன்றைக்கும் வந்து அதே மாதிரி ரெண்டு நட்சத்திரங்கள் தான் பாஸ் ஆகுது. Delhi Capitals versus K K R match எங்கே நடக்குதுன்னா விசாகப்பட்டினத்தில் நடக்குது. ஏன்னா டெல்லியில் வந்து எலெக்ஷன் ஒர்க் போயிட்டுருக்கு. அதனால் வந்து டெல்லியில் வந்து மேட்ச் நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. எலெக்ஷன் போயிட்டுருக்கு. அதே மாதிரி வந்து வாட்டர் போர்டு மேனேஜ்மெண்ட்டில் அங்கேயும் இஷ்யூ இருக்குது. இந்த ரெண்டு இஷ்யூனால் வந்து அங்கே பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி ஸ்டே வாங்கிட்டாங்க இந்த ipl கொஞ்ச நாளைக்கு. ஸோ அதனால் வந்து அதனால் வந்து விசாகப்பட்டினத்தில் மேட்ச் நடத்துகிறாங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒம்பது நாற்பத்தி ஏழு வரைக்கும் உத்திராட நட்சத்திரமாகவும் ஒம்பது நாற்பத்தி ஏழுக்கு மேலே திருவோண நட்சத்திரமாகவும் இருக்கும். மேட்ச் வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி லக்கணமும் மூணு டிரான்சிஸ்டாக வந்து பிரியுது. ரெண்டு நட்சத்திரம் மூணு லக்கணங்கள் டிரான்சிஸ்டாக பிரியுது. துலாம் லக்கணத்தில் வந்து இரவு ஒன்பது மணி வரைக்கும் துலாம் லக்கணத்தில் ஒரு பதினஞ்சு ஓவர் பாஸ் ஆகும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா விருச்சகம் விருச்சகம் வந்து இரவு ஒன்பது மணிலேருந்து பதினோரு மணி வரைக்கும், அதாவது செ ஃபஸ்ட் இன்னிங்ஸில் ஒரு அஞ்சு ஓவரும் செகண்ட் இன்னிங்ஸில் ஒரு பன்னெண்டு ஓவரும் பாஸ் ஆகும். அடுத்தது தனுசு லக்கணம் கடைசி லாஸ்ட்டு ஒரு எட்டு ஓவர். மேட்சை தீர்மானிக்கிறது எட்டு ஓவர் தான். ஏன்னா சனி அங்கே வந்துடுவார். அதாவது ஃபஸ்ட் இன்னிங்ஸ் வந்து சனி, புதன், செவ்வாய் ஆளுமையாக உள்ளவங்க முதல் பதினஞ்சு ஓவரும், குரு சந்திரன் உள்ளவங்க வந்து ஃபஸ்ட் இன்னிங்ஸில் அஞ்சு ஓவரு, செகண்ட் இன்னிங்ஸில் பன்னெண்டு ஓவரும், புதன் செவ்வாய் சனி உள்ளவங்க லாஸ்ட்டு எட்டு ஓவர் நல்லா விளையாடுவாங்க அப்படிங்கிறது ஜோதிட ரீதியான கூற்று. அந்த வகையில் டெல்லியை பொறுத்த வரைக்கும் ரிஷப் பண்ட் கேப்டன், அவர் தலைமையில் Prithvi Shaw, David Warner, Mitchell Marsh, Axar Patel, Abhishek Porel, Anrich Nortje, Ishant Sharma, Mukesh Kumar and Khaleel Ahmed. இன்றைக்கி ஜாக் ஃப்ரேசர் மக்ரக் அப்படின்னு ஒருத்தர் விளாடுவார். அவர் விளாண்டாருன்னா நல்லாயிருக்கும். இன்றைக்கி அவருக்கு நல்லாயிருக்கு. ஜாக் ஃப்ரேசர் அவர் வந்து பிபிஎல்ல நல்லா விளாண்டார், பிக் பாஷில் நல்லா விளாண்டார். Philip Salt, Shreyas Iyer captain கேகேஆரில் Philip Salt, Sunil Narine, Venkatesh Iyer, Rinku Singh, Andre Russell, Ramandeep Singh, Mitchell Starc, Harshit Rana, Varun Chakravarthy, Vaibhav Arora. So இவங்கெல்லாம் வந்து பிளேயிங் லெவன் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி யாரெல்லாம் நம்ம விளாடுவாங்கன்னு பார்த்தா விக்கெட் கீப்பராக ஃபிலிப் சால்ட் எடுத்துக்கலாம். செகண்ட் பேட்டிங் அப்படின்னா டெல்லி செகண்ட் பேட்டிங் வராங்க அப்படின்னா அந்த இடத்துல நீங்கள் வந்து ஒரு ட்ரை ரிஷப் பண்ட்டு கூட கொடுத்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். டெல்லி கேபிட்டல் செகண்ட் பேட்டிங் வந்தால் ரிஷப் பண்ட்டு கூட ஒரு ட்ரை பண்ணி பார்க்கலாம். பேட்டிங்கை பொறுத்த வரைக்கும் David Warner, Shreyas Iyer, T Stubb அல்லது ரிங்கு சிங் யாராவது ஒருத்தர் எடுத்துக்கலாம். அதே மாதிரி பிருத்திவ் ஷா அல்லது ஜாக் ஃப்ரேசர் மக்ரக் இவங்களை எடுத்துக்கலாம். ஜாக் ஃப்ரேசர் மக்ரக்னு ஒருத்தர் இருப்பார் பாருங்கள், அவர் எடுத்துக்கலாம். இன்றைக்கி ஜாக் ஃப்ரேசர் வரல அப்படின்னா பிருத்திவ் ஷாவை டேரெக்டாக எடுத்துக்கலாம். சரியா? வார்னர், ஸ்ரேயஸ் ஐயர், டி ஸ்டப் அல்லது ரிங்கு சிங், பிருத்திவ் ஷா அல்லது ஜாக் ஃப்ரேசர் மக்ரக் இவங்களை எடுத்துக்கலாம். ஆல்ரவுண்டரை பொறுத்த வரைக்கும் Andre Russell, Mitchell Marsh, Axar Patel டைரெக்டாகவே சொல்லிடுற மூணு பேர் தான் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வந்து பவுலிங்கை பொறுத்த வரைக்கும் இஷாந்த் சர்மா, ஆண்ட்ரிச் நோக்கியா, வருண் சக்கரவர்த்தி அல்லது ஹர்ஷித் ராணா. ஸோ மூணு ஆறு பத்து பதினொன்று, ஸோ கிட்டத்தட்ட வந்து பதினாலு பேர் தான் கொடுத்துருக்கேன். ரொம்பலாம் கொடுக்கல. இன்றைக்கி வெறும் ஃபோர்டீன் மெம்பர்ஸ் தான் கொடுத்துருக்கேன். ஏன்னா இன்றைக்கி ரொம்ப கம்மி, மற்ற உங்களுக்கு தான் நல்லாயிருக்கு. மீதியெல்லாம் வந்து குட்டி குட்டி கேமியோ ஆடுறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. ரொம்ப பெருசாலாம் ரன்னு போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ இவங்களுக்கெல்லாம் நல்லாயிருக்கு. மறுபடியும் சொல்கிறேன், விக்கெட் கீப்பராக சால்ட் எடுத்துக்கலாம். செகண்ட் பேட்டிங்காக இருந்தால் ரிஷப் பண்ட்டை கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம் ட்ரை பண்ணி பார்க்கலாம். பேட்டிங்கை பொறுத்த வரைக்கும் வார்னர், ஸ்ரேயஸ் ஐயர், டி ஸ்டப் இல்லாட்டி ரிங்கு சிங்கு, பிருத்திவ் ஷா அல்லது ஜாக் ஃப்ரேசர் மக்ரக்கு. ஆல்ரவுண்டரை பொறுத்த வரைக்கும் Andre Russell, Mitchell Marsh, Axar Patel. பவுலிங்கை பொறுத்த வரைக்கும் இஷாந்த் சர்மா, ஆண்ட்ரிச் நோக்கியா, வருண் சக்கரவர்த்தி அல்லது ஹர்ஷித் ராணா இவங்கள எடுத்துக்கலாம். சரியா? ஸோ மேட்ச் வந்து எப்படி ஃப்ளோ ஆகும் அப்படின்னு நான் சொல்கிறேன், கேட்டுங்க. அதாவது ஃபஸ்ட்டு பவர் பிளேயில் ரன்னு ஃபுல்லாக வந்தாலும் அப்புறம் கட கட கடகன்னு குறைஞ்சிரும். இல்லை பவர் பிளேயில் ரன்னே வரல அப்படின்னாலும் பின்னாடி கட கட லாஸ்ட்டு ஃபைவ் ஓவரில் ரன்னு நிறையா வரும். அந்த கடைசி, அதான் ஃபஸ்ட் இன்னிங்ஸோட செகண்ட் அஞ்சு ஓவர் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி செகண்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் எட்டு ஓவர் ரொம்ப முக்கியம். இதை மைண்டில் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட் இன்னிங்ஸோட ஃபஸ்ட் க லாஸ்ட்டு கடைசி அஞ்சு ஓவர் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். அதே மாதிரி செகண்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் எட்டு ஓவர் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். சரிங்களா? இந்த வந்து பதிமூணு ஓவர் தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் இந்த மேட்ச்சுக்கு. ஸோ நம்ம மேட்ச் ஃப்ளோ எல்லாமே டெலிகிராமில் கொடுத்துட்ருக்கோம். நேற்று கொஞ்சம் உடம்பு கொஞ்சம் சரியில்லை, அதனால தான் வந்து ஃபஸ்ட் ஹாஃபோட நிறுத்திட்டேன். அதுக்கப்புறம் எதுவும் போட சொல்லலை, நானும் கொஞ்சம் தூங்கிட்டேன் டேப்லெட் போட்டு. ஸோ கேப்டன் வைஸ் கேப்டன் யாருன்னு பார்த்தீங்கன்னா Shreyas Iyer, Andre Russell, Mitchell Marsh, Philip Salt இவங்களுக்கு கொடுக்கலாம். சரியா? Philip Salt, Shreyas Iyer, Andre Russell, Mitchell Marsh. இன்றைக்கி ஆண்ட்ரிச் நோக்கியா ஒரு வைஸ் கேப்டன் கொடுத்து கூட ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி அவருக்கு நல்லாயிருக்கு. அதுவும் செகண்ட் ஹாஃபில் ரொம்ப பிரமாதமாக பவுலிங் போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஃபஸ்ட் ஹாஃபோட செகண்ட் ஹாஃப் பிரமாதமாக பவுலிங் போடுறதுக்கு ரெண்டு இன்னிங்ஸாக இருந்தாலும் விக்கெட் எடுக்கக்கூடியவர் தான். ஆனால் செகண்ட் ஹாஃப் நல்லா பிரமாதமாக இருக்குது. ஸோ அதனால் வந்து இதுதான் கேப்டன் ஆப்ஷன். மீண்டும் இது போல் இன்னொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.